அனைவருக்கும் அன்பின் வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து பூங்கொடி பாலமுருகன். இன்றைக்கு நம்ம கேட்கக்கூடிய எஸ் ராமகிருஷ்ணன் அவர்களுடைய கதை பிழை திருத்துபவரின் மனைவி. இந்த கதை எதை பற்றி அப்படின்னா, ஒரு அச்சகத்தில் வரக்கூடிய புத்தகங்களில் பிழை பார்க்கக்கூடியவராக ஒருவர் இருக்கிறார். அவர் திருமணமாகி தன்னுடைய மனைவியை வீட்டுக்கு கூட்டு வராரு. ஆனால் அவங்களுக்குள்ள ஒரு பெரிய அந்யோன்யமாக ஒரு உறவு இருக்கிற மாதிரியே இல்லை. அவர் சாப்பிட்ற நேரம் போக, தூங்குற நேரம் போக, எப்பொழுதும் பேப்பர் கட்டுமா கையுமா ஒரு எரேசரும் பென்சிலுமா சிகப்பு மை பேனாவுமா கையில் வச்சுக்கிட்டே உட்காந்துருக்காரு. பிழை திருத்திக்கிட்டே இருக்காரு. திருத்தின அந்த பிழை திருத்தப்பட்ட அந்த பேப்பரை கொண்டு போய் அச்சகத்தில் கொடுக்குறாரு, திருப்பி வாங்கிட்டு வராரு. இது ரொட்டீன் ஒர்க்காக பண்ணுறாரு. கிராமத்தில் ரொம்ப கலகலப்பான எல்லாரோடையும் பழகி இருக்கக்கூடிய ஒரு பெண்ணாக அவங்க இருக்காங்க. இங்கே வந்த உடனே இந்த தனிமை அவங்கள என்னமோ பண்ணுது. அதுவும் எந்த நேரமும் பேப்பரும் கையுமா இருக்கிற கணவரை பார்க்க பார்க்க அவங்களுக்கு அவ்வளோ ஆத்திரம் வருது. கடைசியில் அந்த பேப்பர்களை கண்டாலே அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெறுப்பாகி ஒரு மன அழுத்தத்துக்கு உள்ளாகிறாங்க. அதை பற்றியான ஒரு கதை தான் இது. அவளுக்கு அச்சடித்த காகிதங்களை பார்த்தாலே அப்படியே பிடிக்காம போய் பல வருஷம் ஆயிருச்சு. அந்த குளியல் அறையில எல்லாம் சுவரில் ஒளிஞ்சு திரியிற கரப்பாம்பூச்சிகளை விடவே காகிதங்களை பார்த்தா அவளுக்கு அவ்வளவு அசூசி. சில நேரங்களில் அவ அவளோட ஆத்திரம் அடங்குற வரைக்கும் காகிதங்களை எல்லாம் கிழிச்சு கிழிச்சு போடுவா. அந்த காகிதங்கள் எப்பயுமே எதிர்ப்பு தெரிவிக்கிறதே இல்லை. கரப்பாம்பூச்சி மாதிரி சிதறி ஓடுறதுக்கோ மீசையை துண்டிச்சுட்டு தப்பிச்சுக்கிறதுக்கோ காகிதங்கள் முயற்சிக்கிறதே இல்லை. கிழிக்கும் போது ஒரு மெல்லிய ஓசை வருதே தவிர வேற எந்த எதிர்ப்பு குரலும் அது வெளிப்படுத்துறதில்லை. அந்த ஓசையை கூட அவளால் சகிச்சு கொள்ள முடியாததா இருந்துச்சு. அதுக்காக என்ன பண்ண ஆரம்பிச்சான்னா, கிழிக்கிறத விட்டுட்டு காகிதங்களை தண்ணீர்ல ஊற வச்சிருவா. அது வ அவளுக்கு காகிதங்களுக்கு தரப்பட மிக மோசமான தண்டனை அதுதான். சமையல் செய்கிற போது இரும்பு வாளியில் உள்ள தண்ணீர்ல காகிதத்தை போட்டா சாயந்தரம் பார்க்கும்போது அது அப்படியே கரைஞ்சு தூள் தூளாக மிதந்த தண்ணீரில் கலந்து போயிருக்கும். இந்த காகிதத்துல எல்லாம் கரையும் போது அதில் அச்சடிக்கப்பட்ட அந்த வாசகங்கள் எல்லாம் எங்கே போயிடும்? அந்த வார்த்தைகள்லாம் உப்பு தண்ணீருக்குள்ளே கரைஞ்சு போயிடுறது மாதிரி கண்ணுக்கு தெரியாமல் கரைஞ்சு போயிருக்குமா அப்படின்னு யோசிச்சுட்டே அந்த வாளி தண்ணீரை வெறிச்சு போய் பார்த்துக்கிட்டே இருப்பா. சில நேரம் யோசிக்கும் போது வியப்பாக இருக்கும். காகிதங்களுக்கும் வார்த்தைகளுக்குள்ள உறவு எவ்வளவு எத்தகையது? காகிதங்கள் அது மீது எழுதப்பட வரிகளுக்கு சம்மதம் தருதா? காகிதங்களுக்கு அதில் பதிஞ்சுள்ள அந்த சொற்களுக்கு நடுவில் இடைவெளி இருக்கா?
இப்படி யோசிக்க துவங்க ஆரம்பிச்சோன்னே, நான் ஏன் இப்படி வீண் யோசனைகள்லாம் வளர்த்துக்கிட்டு போற அப்படின்னு ஒரு கட்டத்தில் அவ மீதே அவளுக்கு ஆத்திரமா வரும். அவ வீட்டில் அச்சடிக்கப்பட்ட காகிதங்கள் தான் நிரம்பி இருக்கு. அவளோட பதினேழாவது வயசுல மந்திரமூர்த்தியை திருமணம் செஞ்சுட்டு சென்னைக்கு வர்ற வரைக்கும் பாட புத்தகங்களை தவிர அவ வேற எதையும் பார்த்ததே இல்லை. அதுவும் அவங்க ஊர்ல பெண்கள் உயர்நிலைப்பள்ளி இல்லை அப்படிங்கிறதுனால அஞ்சாம் வகுப்போட படிப்பை நிறுத்திட்டா. ஒரு ஆறு ஏழு வருஷங்கள் தீப்பெட்டி ஓட்டும் வேலை, அப்புறம் ரப்பர் கொட்டை உடைக்கும் வேலைக்கு போயிட்டு இருந்தா. தீப்பெட்டி ஆஃபீஸில் ஒரு ரேடியோ இருந்தது. அதில் ஒளிபரப்பாகிற சினிமா பாட்டுகள்னா அவளுக்கு ரொம்ப ரொம்பவே பிடிக்கும். அந்த நாளில் நம்மளும் சொந்தமாக ஒரு ரேடியோ வாங்கணும்னு சீட்டு போட்டு போட்டு ரேடியோவை சொந்தமாக வாங்குறதுக்காக அவள் ரொம்பவே ஆசைப்பட்டா. ஆனால் ஒவ்வொரு முறை சீட்டு எடுக்கும்போதும் வேற ஏதாவது இதை விட முக்கியமான ஒரு செலவு வந்துடும். அதனால் ரேடியோ வாங்கணுங்கிற அவ கனவு நிறைவேறாமையே இருந்துச்சு. அதனால் இவ திருமணம் போது கட்டாயம் எது எனக்கு கொடுக்குறீங்களோ இல்லையோ ஒரு ரேடியோ வேணும்னு வற்புறுத்தி வாங்கிட்டு வந்தா. ஆனால் வாங்கிட்டு வந்தும் பிரயோஜனம் இல்லை. மந்திரமூர்த்திக்கு ரேடியோ கேட்குறதே பிடிக்காது அப்படிங்கிறதுனால அது வாங்கிட்டு வந்த கையோட அப்படியே அந்த வீட்டில் அணைச்சி வைக்கப்பட்டு சும்மாவே தான் கிடக்குது. திருமணமாகி சென்னைக்கு வந்த சமயத்தில் அவளுக்கு மந்திரமூர்த்தியை பார்த்தாலே கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். அப்போ அவர் ராயல் பதிப்பகத்தில் வேலை பார்த்துட்டு இருந்தார். அவர் பையில ஒரு பென்சிலு, அழி ரப்பர் எப்பயுமே இருக்கும். சில நேரம் சிவப்பு மை பேனா கூட வச்சிருக்கிறத பார்த்துருக்கா. அவளுக்கு பிழை திருத்தம் செய்யறதை பற்றியெல்லாம் எதுவுமே தெரியாது. எப்பவாவது இரவில் மந்திரமூர்த்தி தரையில தலையணை போட்டு படுத்தபடியே காகிதங்கள்ல பென்சிலால சுழிக்கும் போது கவனமா பார்த்துக்கிட்டே இருப்பா. அவரு தனக்கு தானவே பேசிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். சில நேரத்துல சத்தமா சிரிக்கிற மாதிரி கூட கேட்கும். பின்னிரவு வரைக்கும் கூட அவர் பிழை திருத்தம் செய்துட்டே இருப்பாரு. அதுக்கப்புறம் எழுந்து பின்னாடி கதவு திறந்து போயிட்டு மூத்திரம் போயிட்டு உள்ள வந்து படுத்துக்குவாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு அவளோட உடல்ல அவ அவரோட விரல்கள் ஊறும்போது பிழை திருத்தம் செய்யறது தேவையே இல்லாம அவ நினைவுக்கு வரும். அவர் பெருவா பெருசா அந்த இல்லற இதுல நாட்டம் இருக்கிறவரா இல்லை. அதை ஒரு சம்பிரதாயம் மாதிரி செய்யறதும் உடல் வியர்த்ததும் முகத்தை திருப்பிட்டு தூங்கி போறது அவளுக்கு எரிச்சல் தர்ற மாதிரியா இருந்துச்சு. உறக்கத்துல கூட அவர் விரல்கள் பிழை திருத்தம் பார்க்குற மாதிரி அசைந்த மாதிரியேவும் முகம் இறுக்கமா இருக்கிறதையும் அவ பார்த்துருக்கா. மந்திரமூர்த்தி யார் கூடயுமே பேசுறது கிடையாது. காலையில ஆறு மணிக்கு பிழை திருத்தம் செய்ய துவங்கிடுவாரு. அந்த திருத்தின காகிதங்களை மஞ்சை பையில போட்டுக்கிட்டு நேரா அச்சகத்துக்கு கிளம்பி போவார். அவரோட அலுவலகம் ராயப்பேட்டை பகுதியில் இருந்தது. அவருக்குன்னு நண்பர்களோ தெரிந்தவர்களோ யாருமே கிடையாது. வெளியிலையும் போறதில்லை. அவருக்கு இருந்த ஒரே பழக்கம் வெத்தலை போடுறது மட்டும்தான். அதுக்காக சின்னதா ஒரு லெதர் பை ஒன்று வச்சிருந்தாரு. அந்த பையில இருந்து பத்து நிமிஷத்துக்கு ஒரு முறை ரெண்டு வெத்தலைகளை கிள்ளி வாயில போட்டுக்குவார்.
ஒரு முறை அவளை தான் வேலை செய்கிற அச்சகத்தில் நடைபெற்ற ஒரு விழாவுக்கு கூட்டிட்டு போயிருந்தாரு. அங்கே ஒரு மிகப்பெரிய இயந்திரம் ஒன்றில் காகிதம் உருளையாக சுத்தப்பட்டிருக்கிறதையும் அப்படியே காகித உருளையிலிருந்து வெங்காயத்தில் தோல் உரிக்க உரிக்க வந்துட்டு இருக்கிற மாதிரி காகிதம் அதிலிருந்து வழிஞ்சு வந்துகிட்டு இருக்கிறதையும் மிரண்டு போய் பார்த்துட்டு இருந்தா. அந்த காகித உருளை முழுவதும் அச்சடிச்சிரும், அத்தனையும் இவருதான் பிழை திருத்தம் செய்யணுமா அப்படின்னு கணவர்கிட்ட அதை பற்றி கேட்டது, சை அசட்டுத்தனமா வளராத அப்படின்னு சொல்லிட்டு பைண்டிங் செய்யற பகுதிக்கு சுற்றி காட்ட அழைச்சிட்டு போனாரு. அங்க அவ வயசுல இருக்கிற ஒரு நாலஞ்சு பெண்கள் காகிதங்களை வரிசை வரிசையா அடுக்கி ஒட்டிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு எவ்வளவு சம்பளம் கிடைக்கும் அப்படின்னு கேட்டா, அதுக்கு எதுவும் பதில் சொல்லாம அது நமக்கு சரிப்படாது அப்படின்னு சொன்னாரு. அச்சகத்தோட கடைசியில இருந்த கழிப்பறைக்கு அவ போகும்போது வழியில தரையெல்லாம் காகிதங்கள் சிதறி கிடந்தது. அது மீது எல்லாரும் மிதிச்சு நடந்து போயிட்டு இருந்தாங்க. தென்பக்கமா ஒரு சின்ன இரும்பு கதவு திறந்து கிடப்பதை பார்த்தா. உள்ள எட்டி பார்த்தபோது அதுல உபயோகமற்ற காகிதங்கள் ஒரு அறை முழுவதும் நிரம்பி இருந்தன. அவளுக்கு பயமாவே இருந்துச்சு. நீரூற்று பொங்குற மாதிரி காகிதங்கள் பொங்கி வழிஞ்சிட்டே இருக்கா என்ன? இந்த காகிதமெல்லாம் எங்க போய் சேரும்? கழிப்பறைக்கு போன பின்னாடி கூட அந்த யோசனையில இருந்தா அவளால விடுபடவே முடியல. அந்த அச்சகத்துல அவ கணவன் ஒரு ஆள் மட்டும்தான் பிழை திருத்தவரா இருந்தாரு. அது ஏன்னே அவளுக்கு புரியல. ஒரு நாள் மந்திரமூர்த்தி பிழை திருத்தி வச்சிருந்த காகிதங்களை அவருக்கு தெரியாம எடுத்து பார்த்தா அநேகமா வரிக்கு வரி தப்பு கண்டுபிடிக்கப்பட்டு அதை சுத்தி ஒரு வட்டம் போடப்பட்டு அடிச்சும் மாத்தி எழுதப்பட்டு இருந்துச்சு. அவளை அவளுக்கு அந்த காகிதத்தை பார்க்கும்போது ஏதோ ஒரு குழந்தையோட விளையாட்டு மாதிரி இருந்துச்சு. சில வேளைகள்ல மந்திரமூர்த்தி எல்லா எழுத்தாளர்களோடையும் மிகப்பெரிய அறிவாளியோ, அதனாலதான் அவங்க எழுதுனதுல இவ்வளவு தப்பு கண்டுபிடிக்க முடியுது அப்படின்னு நினைச்சு நாம தான் ஒரு வேளை அவரை புரிஞ்சுக்கலையோ அப்படின்னு கூட அவளுக்கு தோணிட்டு இருந்தது. அப்ப பயத்தோட அந்த காகிதத்தை எடுத்த இடத்துலயே வச்சுக்கிட்டு அவருக்கு சாப்பாடு செய்ய போயிடுவா. மந்திரமூர்த்தியோட கண்ணில் பிழைகள் எத்தனை சின்னதா இருந்தாலும் எப்படியோ தெரிஞ்சிருது. இந்த குணம் அவருக்கு காகிதத்தோட மட்டும்தான் இருக்குதா, இல்ல தன்னையும் இது மாதிரி நுணுக்கி நுணுக்கி பார்த்துக்கிட்டு தான் இருக்காரா அப்படின்னு யோசிச்சு பார்த்தா, திருமணமான ஆரம்ப நாட்கள்ல மாலை நேரத்துல அவ வீட்டு வாசப்படியில உட்காந்து தெருவை வேடிக்கை பார்த்துட்டு இருப்பா. மந்திரமூர்த்தி வீடு திரும்பும்போது அவ வெளியே உட்காந்துருக்கிறத பார்த்த உடனே முகம் கடுமையாயிரும். வீடு வந்தோடனே எதுவுமே பேசாம பிழை திருத்த செய்யற காகிதம் எடுத்து வச்சுக்குவார். அவ தர்ற காஃபியோ காரத்தையோ அவர் எப்ப சாப்பிட்றாரு அப்படின்னு கூட தெரியாது. ஏன் இவர் இப்படி அந்த எழுத்துக்களுக்குள்ளேயே தன்னை முடக்கிக்கிட்டாரு அப்படின்னு இவளுக்கு ரொம்ப குழப்பமா இருக்கு. மந்திரமூர்த்திக்கு சாப்பாட்டுல கூட பெருசா கவனம் இருக்கிறது இல்ல. சில நேரங்கள்ல ஈர வேஷ்டியை கூட அணிஞ்சுக்கிட்டு ஆபீஸ் புறப்பட்டு போயிடுவாரு.
எப்போதாவது அவ தயக்கத்தோட, நீங்க வேற வேலை எதுவும் பார்க்க கூடாதா அப்படின்னு கேட்டா அவளை முறைச்சுக்கிட்டே, ஏன் இந்த வேலையில் உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்பாரு. அவளால் அதை விளக்கி சொல்லவே முடியல. அவரும் ஒரு நாள் கூட அச்சகத்துக்கு போகாம இருந்ததே இல்லை. அவ உடம்பு சரியில்லாம இருந்த நாள்ல கூட கஞ்சி வச்சு கொடுத்துட்டு அவர் அச்சகத்துக்கு கிளம்பி போயிடுவார். அப்படியே பாயில படுத்துக்கிட்டு பல்ல கடிச்சுக்கிட்டு வலியோட படுத்திருப்பா. சை, எதுக்காகத்தான் இப்படி ஒருத்தர் கல்யாணம் பண்ணிக்கிட்டோமோ, ஒரு எழுத்து மாறி போறதை பத்தி கவலைப்படுற இந்த ஆசாமிக்கு தன்னை பத்தி ஒரு நிமிஷமாவது ஏதாவது கவலை இருக்கா, தன்னை ஏன் கவனிக்க மறந்து போயிறாரு அப்படின்னு அவளுக்கு கோபம் கோபமா வரும். மந்திரமூர்த்தி அதை பத்தி எல்லாம் யோசிக்கிறதே இல்லை. எப்போதாவது அவரா சினிமாவுக்கு போயிட்டலாமா அப்படின்னு கேட்பாரு. அது மாதிரி சமயத்துல அவசர அவசரமா புடவைய மாத்திட்டு வெளியே வருவா. அந்த திரையரங்கத்தோட வாசல்ல நின்னபடியே போஸ்டர் இருக்கிற எழுத்துக்களை, வேர்க்கடலை மடிச்சு தர்ற காகிதங்களை கூட அவர் உன்னிப்பா கவனிப்பதையும் அவரோட உதடுகள் அது இருக்கிற தவறுகளை முணுமுணுப்பதையும் அவளால கேட்க முடிஞ்சுது. சினிமா தியேட்டர்ல அவர் சிரிச்சு அவ பார்த்ததே இல்லை. எப்பவும் தீராத யோசனையோட அவரோட முகம் உறைஞ்சு போயிருக்கும். சினிமா முடிஞ்ச அடுத்த நிமிஷமே வீட்டுக்கு திரும்பணும் அப்படிங்கிறது அவருக்கு மிகுந்த பதட்டமா இருக்கும். சினிமா போயிட்டு வந்த இரவுகள்ல எல்லாம் அவர் அவளோட உறவு வச்சுக்கிறதே இல்லை. ஏன் அப்படிங்கிறது அவளால் புரிஞ்சிக்கவே முடியல. கிட்டத்தட்ட திருமணமாகி பதினஞ்சு வருஷங்களுக்கு மேலாகியும் அவங்களுக்கு குழந்தைகள் இல்லை. அவ தனியாவே வாழ பழகி இருந்தா. எப்போதாவது அவளா ஒரு எலுமிச்சம்பழத்தை கையில் எடுத்துக்கிட்டு நடந்து தட்சிணாமூர்த்தியை தரிசிக்கிறதுக்காக போய் பிள்ளை வரம் கேட்க போவா. அவ்வளவுதான். அந்த மாதிரி நேரத்துல கூட என்ன கடவுள்கிட்ட கேட்கறதுன்னு அவளுக்கு மறந்து போயிடும். சில நேரம் கடவுளை எதுவுமே கேட்காம வெறிச்சு பார்த்துட்டு இருப்பா. ரொம்ப கோபமா இருக்கிற நாள்ல இந்த அச்சடிக்கப்பட்ட காகிதமெல்லாம் இந்த உலகத்திலிருந்து அப்படியே ஒளிஞ்சு போயிடணும் அப்படின்னு கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணமா. கொஞ்சம் கொஞ்சமா அவளோட கோபம் வளர்ந்துகிட்டே பென்சில் மீது ரப்பர் மீதுன்னு நீண்டுகிட்டே போச்சு. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நாள் பகல்ல என்ன செய்யறது அப்படின்னு தெரியாம வீட்டுல இருந்த காகிதங்கள் ஒன்னொன்னா எடுத்து கிழிச்சுக்கிட்டு இருந்தா. சாயந்தரம் வீடு திரும்பின மந்திரமூர்த்தி காகிதங்கள்லாம் அறை முழுவதும் கிழிச்சு இறஞ்சு கிடக்கிறத பார்த்து கொஞ்சம் கோபமான குரல்ல, தங்கம்மா உனக்கு பேப்பரை கிழிக்கணும்னு ஆசை இருந்தா குப்பை தொட்டிக்கு போ, அங்க நிறைய கிடைக்கும், இன்னொரு தடவை இது மாதிரி செய்யற வேலை வச்சுக்காதென்ன அப்படின்னு திட்டிட்டு பழையபடி மேஜையில உட்காந்துக்கிட்டு பையிலிருந்து கொண்டு வந்த காகிதங்கள் எடுத்து பிழை திருத்தம் செய்ய தொடங்கினாரு. அவ சத்தமா கத்தி அழுதா. ஆனா அந்த சத்தம் அவருக்கு கேட்டதாவே இல்லை. அவர் திருத்தின காகிதங்களை தனியா எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தாரு. அன்னைக்கு முழுக்க அவ தூங்கவே இல்லை. அவளுக்கு காகிதங்கள் இருந்து சொற்கள் உதிர்ந்து விழுறது போலவும் அவளோட கையில கால்ல உடல்ல அந்த சொற்கள் எல்லாம் ஒட்டிக்கிட்டு இருக்கிறது மாதிரி தோண ஆரம்பிச்சுது. அதுக்கு பின்னாடி தான் அவளை மருத்துவர்கிட்ட மந்திரமூர்த்தி கூட்டிட்டு போனாரு. அவ கலக்கத்தோட தனக்கு பயமா இருக்கிறதா சொன்னா. ஒரு வார காலம் நல்லா தூங்குறதுக்கு டாக்டர் மாத்திரையை தந்து அனுப்பினாரு. கண்களை அழுத்தும் அந்த உறக்கத்தின் போது கூட ஒரு நிழல் மாதிரி அவர் பிழை திருத்தம் செஞ்சிட்ருக்கிறது அவளுக்கு தெரியும். அழ நினச்சி கூட முடியாமல் அந்த மாத்திரையோட மயக்கத்தில் தூங்கி போயிடுவா. ஒரு வருஷ காலம் அவளை சரிப்படுத்தணுங்கிறதுக்காக வார வாரம் பொது மரு பொது மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போகணுங்கிற ஒரு சூழ்நிலை உருவாச்சு. மௌனமாக தெருவில் போவா. மருத்துவமனை வர வர அவர் எதுவுமே பேசிக்க மாட்டார். புறநோய்கள் பிரிவில் உட்கார வச்சுட்டு அவர் எதிரில் இருந்த வாகை மரத்தை வெறித்து பார்த்துட்டு இருப்பார். வெள்ளை மஞ்சள் நிற மாத்திரைகள் சகிதமாக அவங்க வீடு திரும்பின மறு நிமிஷமே அவளை விட்டுட்டு அச்சகத்துக்கு புறப்பட்டு போயிடுவார். மாத்திரைகளில் கூட பேர் ஏதாவது ஏதோ பேரெல்லாம் அச்சடிக்குது, அதில் பிழை இருக்கா இல்லையா அப்படின்னு இவ உத்து பார்க்க ஆரம்பிச்சா. மாத்திரைகள்லாம் வயிற்றுக்குள்ளே கரைஞ்சு போகிற மாதிரி இந்த பேர்களும் தனக்குள்ளே கரைஞ்சு போயிரு இல்லையா அப்படிங்கிற யோசனை அவளுக்குள்ள எழ ஆரம்பிச்சுது. அப்படியே கண்ணை மூடிட்டு மாத்திரையை விழுங்குவா. மெல்ல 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 காகிதங்களை பார்க்க பார்க்க அவளுக்கு வெறுப்பு கோபம் வளர்ந்துக்கிட்டே இருந்துச்சு. உலகத்தில் இருக்கிற எல்லா அச்சு எழுத்துக்களையும் அழிச்சிட விரும்புகிற மாதிரி அவ ஆஸ் ஆவேசப்பட துவங்கினா. இதுக்காக அவரோட பேசுறதை கூட தவிர்த்துட்டு இருந்தா. எப்போதாவது அவர் தண்ணீர் கேட்கும்போது கூட அதை கேட்காத மாதிரியே அவரை பார்த்த மாதிரியே உட்காந்துருப்பா. அவரா எழுந்து போய் தண்ணீர் குடிச்சிட்டு வந்து உட்காருவாரு. இரவு நேரம் தூங்காம கூட அவ பாயில் உட்காந்துருக்கிறத அவர் கவனிச்சா கூட தன்னோட வேலையை நிறுத்த மாட்டாரு. ஒரு நாள் அவர் வேலையை பார்த்துட்டு இருக்கிற நேரத்துல பின்னாடி வந்து நின்னா. அப்பையும் அவர் கவனிக்கல. ஆவேசமா மிருகம் இரைய வேட்டையாடுறத மாதிரி அவர் சொற்களை தன் கையில் உள்ள பென்சிலால் அடிச்சும் திருத்தியும் மாத்திக்கிட்டே இருந்தாரு. அவ ஆத்திரத்தோட பின்னாடி இருந்து கேட்குறா, அப்படி காகிதத்துல என்னதான் இருக்குது? திரும்பி கூட பார்க்கல. எனக்கு தெரியல அப்படிங்கிறாரு. அவ அப்படியே காகிதங்களை உத்து பார்க்கற போது வார்த்தைகள் எல்லாம் உடைஞ்சு விலகியும் தனியா நடனமாடுற மாதிரி இருந்துச்சு. திடீர்னு அவரை கட்டி பிடிச்சுக்கிட்டு அழ துவங்கினா. அவர் கையில் இருந்த பென்சில் தவறி கீழே விழுந்து முனை உடஞ்சிருச்சு. அவ அவளோட கைகளை அவர் விலக்கி விட்டுட்டு கீழே கிடந்த பென்சிலை எடுத்து கவனமா சீவ தொடங்கினாரு. அவர் முன்னாடி ஒரு ஆயிரம் பக்க புத்தகம் ஒன்று பிழை திருத்தத்துக்காக காத்துக்கிட்டு இருந்தது. தங்கம்மாளோட அழுக அப்படியே வீடெங்கும் கரைஞ்சு ஓடிக்கிட்டு இருந்தது. இது உயிர்மை இதழில் வெளியான கதை. இது ஒரு பிழை திருத்துபவரின் மனைவி வேலை வேலை வேலைன்ட்டே இருக்கும் பொழுது தன்னோட வசிக்கக்கூடிய சக உயிர்களை பற்றியோ அவர்களை பற்றி எதுவுமே கவனிக்கல அப்படின்னா அவங்க மனோநிலை எவ்வளவு பாதிக்கப்படுது அப்படிங்கிறத இந்த கதையில் ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார். பிழை திருத்துபவர் மட்டுமல்ல, பொதுவாகவே வேலை வேலை என்று ஓடிக்கொண்டே இருக்கிற அந்த குடும்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய பெண்கள் எவ்வளவு மன அழுத்தத்துக்கு ஆளாகி அவங்களுடைய உடல் மனம் எல்லாமே பாதிக்கப்படுது அப்படிங்கிறத ரொம்ப எளிமையாக இந்த கதையில் விளக்கியிருக்காரு. வேறு ஒரு கதையோடு உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.